என்னடா இது, நம்ம தலையெழுத்து இப்படி இருக்கேன்னு கவலைப்படுறீங்களா? உங்கள் தலையெழுத்தை மாற்றுறதுக்கு ஒரு பிரார்த்தனை தலம் இருக்குது. அதுவும் சென்னை அருகில் தாங்க அந்த பிரார்த்தனை தலம் இருக்குது. சென்னை பொன்னேரி பக்கத்தில் இருக்குது ஆண்டார் குப்பம் என்கிற அழகிய கிராமம். தலையெழுத்தை எழுதுவதாக கூறப்படுகிற பிரம்மனையே பிடித்து உனக்கு பிரணவத்தின் பொருள் தெரியுமா என்று கேள்வி கேட்ட முருகப்பெருமான் இந்த ஆண்டார் குப்பத்தில்தான் பாலசுப்பிரமணிய சுவாமி என்கிற திருநாமத்தோடு கோயில் கொண்டிருக்கிறார். பிரம்மனை சிறையில் அடைத்ததும், பிறகு சிவபெருமானின் வேண்டுகோளை ஏற்று அவரை விடுவித்ததும் என பல்வேறு லீலைகளை முருகப்பெருமான் நிகழ்த்தியது இந்த ஆண்டார்குப்பம் திருத்தலத்தில்தான் என்பது புராண வரலாறு. ஆண்டார்குப்பம் பாலசுப்பிரமணிய சுவாமி முருகப்பெருமானை வணங்கினால் நம் தலையெழுத்து மாறும், தலையெழுத்து திருத்தப்படும், நல்வாழ்வு அமையும் என்பது நம்பிக்கை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.